மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசன் நேற்று வெளியிட்ட பிரச்சார வீடியோல முடிவு பண்ணிட்டீங்களா, யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாரு. குறிப்பா மொத்த அரசாங்கமும் சேர்ந்து NEET தேர்வு அப்படிங்கிற பேர்ல ஒரு பெண்ணை கொலை செஞ்சாங்களே, அந்த பெண்ணோட அப்பா அம்மா கிட்ட கேளுங்க, அவங்க சொல்வாங்க யாருக்கு போக கூடாது அப்படின்னு. நாட்டை ஆள தகுதியே இல்லாத இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாரு. இந்நிலையில NEET தேர்விலால தற்கொலை செய்து கொண்ட மாணவி Anitha வின் அண்ணன் தங்கள் ஓட்டு யாருக்கு போட போறோம் அப்படிங்கிறத தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. அதுல அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அண்ணன் கமலஹாசன் அவர்களின் உண்மையான ரசிகன் நான். நடிப்பிற்காக மட்டுமல்ல, திரையிலும் நிஜத்திலும் மரபுகளை உடைக்க நினைக்கும் கலைஞன். மற்றவர்கள் என்ன நினைத்தால் என்ன, தனக்கு சரியென்று படுவதை செய்யும் துணிச்சல்காரன். ரசிகர்கள் மன்றங்களை கலைத்து நற்பணி மன்றங்களாக மடைமாற்றம் செய்தவன். அவரை பார்த்துதான் 18 தடவை இரத்த தானம் செஞ்சிருக்கேன், உடல் தானம் செஞ்சிருக்கேன். புதிதா யார் அரசியலுக்கு வந்தாலும் மகிழ்ச்சி தான். அந்த வகையில அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கும் மக்கள் நீதி மையத்திற்கும் என் வாழ்த்துக்கள். அண்ணன் கமல் சொன்னது போல யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதுல நானும் எங்களுடைய குடும்பமும் தெளிவாகவே இருக்கும். பாசிச பாஜக கூட்டணிக்கு ஒருபோதும் வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறதுல Anitha இறந்த போது இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிய அதே திருமாவளவன் தான் எங்கள் தொகுதியின் வேட்பாளர். மத்திய அரசிடம் NEET விலக்கு என்பதை நிர்பந்திக்கும் வல்லமை கொண்ட கட்சி, சமூக நீதி நிலைநாட்டும் கட்சி, மாநில உரிமைகளை ஒருபோதும் விட்டு கொடுக்காத கட்சி, தற்போதைய சூழலில் தமிழகத்தில் குறைந்தபட்ச பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒரே கட்சி திமுக மட்டுமே. திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் வலியுறுத்தலின் காரணமாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் NEET விலக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு நம்பிக்கை தருவதாகவும் உள்ளது. ஆதலால் எங்களின் வாக்கு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர் திருமாவளவன் தலைவர் என்ற பதத்திற்கு முழு தகுதியுடையவர், அவர்களுக்கே என்றும் கமல் ரசிகன் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. கமலினுடைய அந்த கேள்விக்கு இவர் விடை தரும் விதமாகவும் கமலுக்கு ஒரு வகையில எதிர்ப்பான விடையை தரக்கூடிய விதமாகவும் இவருடைய பதிவு பதிவிடப்பட்டிருக்கு. இது ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த பதிவிற்கு கமல் ஏதும் பதில் சொல்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.